10ஆம், 11ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு அரசாங்க தேர்வு எழுதப் போகும் மாணவர்கள் செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த ஜெபம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்களில் சிலர் 10ஆம் மற்றும் 11ஆம் 12ஆம் வகுப்பு அரசாங்க தேர்வை எதிர்நோக்கிக் கொண்டிருக்கும் மாணவர்களாக இருக்கலாம், அல்லது உங்கள் பிள்ளைகள் அத்தேர்வினை எழுதவிருக்கலாம். தேர்வில் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற நாம் செய்ய வேண்டிய ஜெபம் இது. ஞானத்தின் ஊற்றே இறைவா, அரசாங்க தேர்வினை எழுதப் போகும் என் மீது உமது ஞானத்தின் ஆவியை ஊற்றியருளும். என் மனம் நிலையான அமைதியுடன் இருந்து நான் படித்த அனைத்தையும் நினைவு கூற உதவும் இயேசுவே. வினாத்தாளில் கேட்கப்படும் கேள்விகளை கவனமாக படித்து தெளிவாக சிந்தித்து துல்லியமாக படித்ததை நினைவுபடுத்தி அவற்றை பிழையில்லாமல் விடைத்தாளில் எழுத அருள்தாரும் இயேசுவே. நான் இதுநாள் வரை கஷ்டப்பட்டு படித்த அனைத்தையும் முழுமையாக வெளிக்கொணர எனக்கு உதவும் நல்ல நேசரே. இந்த தேர்வை நன்றாக எழுத வேண்டி நானும் என் பெற்றோரும் ஆசிரியர்களும் பள்ளியும் செய்த எல்லா முயற்சிகளையும் ஆசிர்வதியும். எனது வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு நான் செல்ல இந்த தேர்வில் நான் எடுக்கும் மதிப்பெண்கள் எனக்கு முக்கியமாக இருப்பதால் நீரே அதை ஆசிர்வதித்து எனக்கு தாரும் இயேசுவே. தேர்வு எழுதும்போது எந்த ஒரு பயமும் மன அழுத்தமும் பதட்டமும் இன்றி நான் எழுதிட உமது திருக்கரத்தை என் மீது வைத்து ஆசிர்வதியும். என்னை போன்றே அரசாங்க தேர்வினை எழுதப் போகும் அனைத்து மாணவர்களுக்காகவும் ஜெபிக்கின்றோம். நாங்கள் அனைவரும் நல்ல முறையில் தேர்வினை எழுதி வெற்றி பெற்று உமது நாமத்தை மகிமைப்படுத்த அருள்தாரும் நல்ல இயேசுவே. தேர்வு எழுதப் போகும் மாணவர்கள் சொல்லி ஜெபிக்க வேண்டிய திருவசனங்கள். திருப்பாடல்கள் 32ஆம் அதிகாரம் 8ஆம் திருவசனம். நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன்.
யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 5ஆம் திருவசனம். உங்களிடையே குறைவான ஞானம் கொண்டிருப்போர் கடவுளிடத்தில் கேட்கட்டும், அப்பொழுது அவரும் ஞானத்தை கொடுப்பார். அவர் முகம் கோணாமல் தாராளமாய் எல்லோருக்கும் கொடுப்பார். இந்த ஜெபத்தையும் இவ்விரண்டு திருவசனங்களையும் நீங்கள் தேர்வு எழுதப் போகும் ஒவ்வொரு நாளும் சொல்லி விசுவாசத்தோடு ஜெபித்து இறை ஆசீரை பெற்றபடி தேர்வு எழுத தைரியமாய் செல்லுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயம் அற்புதங்களை காண செய்வார். ஆமென். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.